குட்டி எவ்வளவு?
சோடி எட்டு ஐநூறு சொல்லியாச்சியா.
ஆ
ஏழு ரூபாய்க்கு கேட்காத.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பியா?
விற்பனை கம்மி தான். ஆ ஏழு ஐநூறுவா கொடுத்துடலாம் சோடி.
எவ்வளோண்ணா கொடுப்பியா? ஆ எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இது மூணு மாத குட்டி.
எட்டயபுரம் குட்டியா?
ஆமாம் ஆமாம், எட்டாயிரத்து குட்டி.
போடு போடு போடு. பத்து கிலோ இருக்கும், பதினோராயிரம் போட்டோம். பத்து கிலோ இருக்கும், பதினோராயிரம் போட்டோம்.
கிடா எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
கடை
பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ
சரியா?
பத்தாயிரம், பத்து கிலோ
பத்தாயிரம்.
ஒரு கிடா
ஆ,
கடை பத்து கிலோ இருக்கும் போட்டோம்.
எத்தனை பல்லு கிடாண்ணா?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ஆ வழக்கவா?
ஆ, வழக்கம் இது வழக்கத்தான் போகும். ஆ, வழக்கம்.
வழக்குதாம்மா. எந்த ஊருக்குண்ணா?
கை இது கைத்தார் போகுது.
ஆ ரேட்டு பரவாயில்லையா?
ஆ ஆ கரெக்டான ரேட்டு தான், பத்து ரூபா.
ரேட்டு அப்படியா?
கிலோ ஆயிரம் ரூபா, கிலோ ஆயிரம் ரூபா, கிலோ ஆயிரம் ரூபா போட்டோம்.
ஆ, கரெக்டான கிலோ ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா.
அப்படியா?
ஆமாம்.
கிலோ ஆயிரம் ரூபா போட்டோம்.
அப்போ ரேட்டு கூட தானே?
ஆ, கூட தான்.
ஆமாம், ரேட்டு கூட தான்.
ஆ
என்ன செய்ய, கடை வைக்கணும்ல, கடை அடைச்சி போட முடியுமா?
ஆ
போட்டோம். இதான் பேட்டி.
நல்ல கிடாவாக வாங்கிட்டு போறீங்களா? கிடைக்கா?
கடைக்கு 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 ஆயிரம் ரூபா வருது கிலோ.
ஆ
இதெல்லாம் நடக்காதடா. நான் சொல்லணும்ல, போட்டோம் ரூபாய் கொடு. நான் சொன்னா சொன்ன மாதிரி ஆடு விற்காது. நான் கேமரா எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
அவர் வாட்டில் அவர் இதுக்கு எடுக்கிறாரு. அம்மா ஏன் வராது?
பத்து ரூபா கொண்டாங்க. ஐயா, வேங்கிறவனும் கொடுக்குறவனும் உண்மையை சொல்ல மாட்டான்.
பதின
உண்மைதான் சொல்றேன், நான் பொய்யெல்லாம் சொல்ல.
நான் சொல்ல கேளுங்க, கொஞ்சம் பாருங்க, நான் வீடியோல பேசுறேன்.
நான் இங்க இருக்கேன்.
ஐயா, வேங்கிறவனும் கொடுக்குறவனும் உண்மையை சொல்ல மாட்டான்.
ஆ
இது வியாபார தொழில்.
ஆ
சின்ன பிள்ளைய நிலாவை காட்டி சோறு கொடுக்காம
ஆ ஆ
அந்த நிலா கண்ணு. வேங்கிறவனும் விற்கிறவனும் உண்மையை சொல்ல மாட்டான். சந்தை அப்படிதான் இருக்கும். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போனா வெளியே போனா பதினாலாயிரம்மா, இவன் பதினஞ்சும்மா. இதுதான் கணக்கு, இதுதான் கணக்கு.
அது எவ்வளோக்கு வாங்கியிருக்காப்புல?
வேங்கலை கேட்டேன், பதிமூணு ரூபாய்க்கு கேட்டேன், போயிட்டான். மறி வேண்டாம்.
ஆ கொஞ்சம் கழிச்சு வருவாப்புலையோ?
அது பூரா தண்ணி இரும்ப கழிச்சு வந்தாலும் வேண்டாம், தண்ணி மப்புல இருக்கு. அடுத்த ஒன்று தண்ணி ஆயிரும். பாவம்ல, கொடை சீசன் கிடையாது. அதான் கணக்கு. இதே மாதிரி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிடணும். ஓடித்தான்.
இது எப்போ வாங்கினீங்க?
ரூபாய்க்கு ரெண்டு.
டயரா? ஒரு நூறு ரூபா முப்பத்தெட்டு ரூபா கொடுங்க, கொண்டு போங்க.
போட்டோம், அவ்வளவுதானே?
ஆமா, இங்க வருங்க, அழுத்த வேண்டாம். கொண்டாங்க, எடுங்க.
சம்சாரி தான் அவருக்கு பொருத்தமா சொல்லுது. அவர் இவரு இப்படி பாக்காரு.
சீட்டு கொடுத்தேன்ல.
அதான் இதுலலாம் எவ்வளோ அந்த அன்னைக்கு சாதிச்சிட போறோம். தேன்மொழி கனிமொழி. ஆமா இந்தாங்க மாமா செம்பரி.
தேன்மொழி கனிமொழி செம்பரி அம்மா
செம்பரியா?
ஆ செம்பரி, செவக்காடு செம்பரி.
வெள்ள
எவ்வளோம்மா இது?
ரெண்டாயிரம் ரூபா சொன்னேன்.
ரெண்டாயிரம் ரூபாண்ணா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேன். உங்களுக்கு எப்படி உனக்கு கேளுங்க,
கொண்டு மாமா கொடுங்க, கொண்டு போட்டோம்.
கயிறு மட்டும் எடுக்கணும்.
கேளுங்க மாமா.
பால் தான் சாப்பிடுவேன்.
குளம் ரெண்டு கடிக்கும், பாலும் கொடுக்கணும். அதுக்காண்டி பால் கொடுக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், பால் கொடுக்கணும். பால் கொடுத்தா சூட்டிப்பா உண்டாகும்.
ஒரு கோட்டு பாட்டில ரெண்டு கேரை அப்படி இருக்கணும்.
குட்டி நல்லா நெட்டு.
கோட்டு பாட்டு பால் கொடுக்கணும், சரக்கு கொடுக்கக்கூடாது.
கேளு, உங்க வேலைக்கு கேளுங்க. இரநூறுவா குறைச்சிக்கோங்க, கொண்டு போங்க.
கயிறு பத்திரம்
காலையில் ஏழு மணிக்கு வாங்க. நல்ல மாதிரி மாமா, பயப்பட வேண்டாம். குட்டி நல்லா உண்டாகும்.
உண்டாகும், நல்லா உண்டாகும், மாதிரி நல்லா உண்டாகும்.
சத்துட்டு குட்டி. இருபத்தி மூணு ரூபா கொடுங்க மாமா, கேளுங்க.
எவ்வளோ வைக்க?
எப்படி பார்த்தீங்க? வெக்கப்பட்டுட்டே போறீங்க.
பையன் அந்த குட்டி கொடுத்தீல்ல, எவ்வளோண்ணா ஒரு குட்டி?
ஆமாண்ணே, ஆயிரத்தி எண்ணூறுரூவா கரையான் உள்ள.
ஆ, என்ன குட்டி அது?
ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆ
மூவாயிரத்தி எழுநூறுவான்னு கொடுத்துருக்கு.
ஆ, வெள்ளாடு குட்டி.
ஆமாம், வெள்ளாட்டம் குட்டி, ரெண்டு குட்டி.
ஆ, கொடி ஆடு,
ஆமாம், கொடியாடு கிடையாது, நாட்டாடுல இது
நாட்டாடு. ஆ, ரேட்டு பரவாயில்லையா அன்னைக்கு?
கன்னி குட்டி, செங்கன்னி குட்டிம்பாங்க. செங்கண்ணு குட்டி.
ரேட்டு பரவாயில்லையா?
தொட்டதுக்கு நூறு இரநூறு தான் விட வேண்டியதான். அது இரநூறுவா தான் இருக்குன்னு அதுக்குன்னு நூறுரூவா வண்டி வாடகை கொடுத்து கொண்டு போகிறதுக்கு கொடுத்துட்டு போயிடலாம். அவ்வளோதான். தொட்டதுக்கு பத்து குட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைச்சா போதும்.
கிடா எவ்வளோண்ணா?
இருபது இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டாயிரம். எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு பல்லு. இது மாப்பிள்ளை கிடாயா?
மாப்பிள்ளை கிடையாது.
ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாயா?
ஆமாம், ஆடு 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 தான் போடாது.
ஆ, ஆட்டுக்கு போடக்கூடிய. இது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
முப்பது ரூபா.
முப்பது கிலோ. என்ன கிடா எவ்வளவு?
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
இது ஒரு சடங்குட்டுக்கு. சடங்கு சடங்குட்டுக்கு.
சடங்கு வீட்டுக்கு. எங்கண்ணா, எந்த ஊர்?
சேர்மாதேவி.
ஆ சரி. இப்போ பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கியா?
ஆமாம், பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
எத்தனை பல்லுண்ணா இது?
அது ரெண்டு புல்லு கிடையாது.
ரெண்டு பல்லு கிடாய்.
நாலு புல்லு போட்டு, நாலு புல்லு போட்டு.
ஆ சரி. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு எவ்வளோ வெயிட் இருக்கான்? ஒரு பதினஞ்சு கிலோ இருக்குமா? ஒரு ஒரு பதினேழு கிலோ இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
நீங்க
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆமாம், ரேட்டு பரவாயில்ல.
அண்ணா ரேட்டு எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம், நல்ல ரேட்டு தான்.
ஆ சரி.
பொம்மரி மூணு பொம்மரி ஒரு கிடாமரி.
ஒரு கிடா.
ஒரு கிடா மூணு பொம்மரி.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்க? நாலு
நாலு சேர்த்து பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க.
பன்னெண்டாயிரம்.
ஆமாம்,
ஒரு குட்டி மூவாயிரம் ரூபா விழுது.
குட்டி மூவாயிரம் இறையா.
ஆ எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இதெல்லாம் மிஞ்சி போனால் ரெண்டு மாத குட்டி தான்.
ரெண்டு. இது நாட்டாடா?
நாட்டாடு தான், மூணு நாட்டாடு.
ஆ செல் நம்பர் சொல்லுங்கள்.
இது ஆ செல் நம்பர் வந்து தொண்ணூறு இருபத்தஞ்சி ஜீரோ நாலு பதினாலு எழுவத்தொம்பது.
செல் நம்பர் எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கோயில்பட்டி.
இந்த மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
என்ன இந்த கிடா
இருபத்தோரு ரூபா. இருபத்தோரு ரூபா தானே?
இருபத்தி ஒன்றாயிரம். பல்லு பல்லு நாலு பல்லு.
பல் நாலு பல்லு.
வெயிட்டு
வெயிட்டு முப்பது கிலோ இருக்கும்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி கம்மியாக கேட்காங்க,
ஆ கொடுக்கல.
கொடுக்கல.
ஒரு இருபது ரூபா வந்தால் கொடுப்பீங்களா? இருபத்தொன்று வந்தால் தான் கொடுப்பியா?
விலைக்கு வந்தால் கொடுத்துருவேன்.
இந்த கிடா என்னண்ணா?
அது இருபத்தி நாலு ரூபா தானே.
இருபத்தி நாலாயிரம். பல்லு நாலு பல்லு.
பல் நாலு பல்.
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
அதெல்லாம் முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
ஒரு கிடா எவ்வளவு?
பதினேழாயிரத்தி ஐநூறு.
பதினேழாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ கேள்வி இருக்கு?
பதினஞ்சாயிரத்தி கேட்குது.
பதினஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பாஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபா கொடுத்துருவோம்.
பதினாறாயிரம். பல்லு?
பல்லுலாம் போடல, வளர்ந்து கிடா.
பல்லு வளர்ப்புக்கு ஏற்ற கிடாவா?
ஆ, வளர்ப்பு தான், வளர்ப்பு.
எவ்வளோ வெயிட் இருக்கும்?
பதினேழு பதினெட்டு கிலோ.
ம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம்.
ஏழு ரூபா சொன்னேன். பதினேழு ரூபா.
கிடா பதினேழாயிரம். கருத்த கிடா. எவ்வளோ? எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு ஒரு பதினெட்டு கிலோ.
பன்னெண்டு கிலோ.
பதினேழு ரூபா.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
பதினாறு பதினாறு.
பதினாறாயிரம். என்ன கிடா? கருத்த கிடா எவ்வளோண்ணா? இருபத்தி ரெண்டாயிரம். பல்லு? நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ சரிங்க. கோயிலுக்கு கொடைக்கு வாங்குவாங்களா? கிடா பார்க்க வந்தீங்களா?
கிடா பார்க்கணும்.
இந்த விலை எப்படி இருக்கு?
இதெல்லாம் இனிமேதான் விசாரிக்கணும், இனிமேதான் விசாரிக்கணும்.
ஆ அப்படியா? என்ன கருத்த கிடா பார்க்க வந்தீங்களா? என்ன விசேஷம்?
சும்மா கோயில் வளர்க்கலாம்.
வளர்க்குறதுக்கு விலை என்ன கூடையா குறையவா?
இனிமேதான் பார்க்கணும்.
என்ன எடுங்க, முப்பது வாங்கினது சந்தை சரியில்லை. இருபத்தி ஆறு ரூபா.
இருபத்தாறாயிரத்துக்கு கேட்காங்க. நீங்கள் முப்பதாயிரம் ரூபா சொன்னீங்க.
ஆமாம்,
ஆ ஒரு இருபத்தெட்டாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா?
இருபது ஒம்பது ரூபா கொடுக்கணும். இருபத்தி ஒம்பது.
இருபத்தி ஒம்பது வந்தால் தான் கொடுப்பீங்க.
ஆமாம், வரலாம்.
எத்தனை பல்லு? ஆ நாலு பல்லு.
நாலு. ஆமாம், ரைட்டு.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு கிலோ.
தந்துறானே கொல்லங்குடி வாக்கு, கொல்லங்குடியில வாக்கு.
இதா பதினொன்று பதினஞ்சு பதிமூணு கேட்க.
பதிமூணாயிரம் அவ்வளோதான் கேள்வி.
ஆ ஆமாம், ரெண்டாயிரம் நட்டுக்கிறது
ஆ, நஷ்டம்.
சந்தை சரியில்லை.
எவ்வளோ சொன்னீங்க?
நாங்கள் இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஓராயிரம் சொல்றியா?
ஆமாம், கேட்குறேன்.
பதிமூணாயிரம் தான் கேள்வி இருக்கு. பல்லு ரெண்டு பல்லா?
ரெண்டு
ஆ, இன்னைக்கு சந்தை வியாபாரம் இல்லை,
ரொம்ப ரொம்ப க சந்தை
கூட்டம் இருக்கு,
அது வெட்டி கூட்டம் ஆழ்வார் கூட்டம்.
சுற்றி பார்க்க வராங்களா?
ஆ.
கிடா எவ்வளோண்ணா?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாண்ணே.
பல்லு?
பல்லு பார்த்தா நாலு பல்லு.
ஆ, இது ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாயா?
இருபத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாம். கிடாய் ஆட்டுக்கு போடலாம், ஆட்டுக்கு போடலாம். நல்லா கொடியாட்டு கிடாய் தான். ஆட்டுக்கு போடலாம். நல்லா கலர் கட்டி நல்லா குட்டிகள்லாம் கலர் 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 கலராக போடும்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஏன்னா கேள்வி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேட்குறாங்க.
ஆ,
இருபத்தஞ்சுனா கிடாய் ஓட்டி விட்டுலாம். ஆ இருபத்தஞ்சுனா கிடாய் ஓட்டி விடலாம்.
இருபத்தஞ்சாயிரம்னா கொடுத்துரு.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேட்டுருக்காங்க. முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னோம். இருபத்தஞ்சுனா கிடாய் ஓட்டி விடலாம். நல்லா கொடியாட்டு கிடாய், நல்லா இருக்க கிடாய், நல்லா ஆட்டு நல்லா பெரு ஆட்டில் போட்டோம்னா நல்லா குட்டி நல்லா கலராக இருக்கும்.
செல் நம்பர் சொல்லுங்க.
ஏன்னா
Cell cell number.
nine one five nine four six five four eight four.
ம், இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ இது மாதிரி கிடாய் வேண்டாம் நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
ஆட்டுக்கு போடக்கூடிய மாப்பிள்ளை கிடாய் வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ ஆட்டுக்கு ஆட்டுக்கு போட கிடாய் நல்லா பெருவிட்டு கிடாய், நல்லா காக்கடாய், ஆட்டுக்கு போகிற கிடாய் இருந்தால் நம்ம ஊர் வந்து சொல்லக்குளம் தான். நரிக்குடி நரிக்குடி பக்கத்தில் சொல்லக்குளம்னு சொல்லிட்டு நம்ம கிராமம். இங்கே வந்தாலும் நல்லா ஆட்டுக்கு போகிற கிடாய் எத்தனை கிடாய் வேணாலும் இங்கே எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்கும்.
தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணலாம்.
ஆ தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல்லாக சப்ளை பண்ணலாம். நம்மளுக்கு ஆட்டுக்கு இங்கே வந்து எடுத்துக்கலாம்.
என்ன எவ்வளோ சொல்கிறாரு?
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். பல்லு
ஆறு பல்லு சேர்ந்துட்டு பல்லு சேர்ந்துட்டு
பல்லு வந்து ஆறு பல்லு போடும்.
எவ்வளோ கேட்டியா?
கேட்கலாம், நம்ம தான் கேட்கணும்.
அதெல்லாம் கேட்கணும் ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருபது ரூபா வரை.
அவ்வளோதான் வச்சிருக்கியா ரேட்டு?
அப்படி இல்லை, ரூபா வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் அந்த பொருள் பல்லு ஆறு பல்லு நாலு பல்லுலாம் வச்சிருக்கோம்.
அதுதான் மதிப்பு.
என்ன விசேஷம்?
சும்மா ஆசைக்கு வளர்க்க. நாயே இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிறதா எதுக்கு? இதுனா செத்தா கூட கறி தின்னுக்கலாம். அதுதான் சும்மா ஒரு ஆசைக்கு வளர்க்க. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தகுந்த.
ரெண்டு கூடிய
ஒன்பது போட்டு போ. கொடு மாப்பிள, நான் தானே கேட்க, கையில கொடு. ரூபாங்க போ, ரூபா விடப்பா. ஏ ரூபா விடப்பா, கேட்க ரூபாடப்பா. ஒரு ஒன்பதாயிரம் விடா.
அன்னதானத்துக்கு போறது தவிர இருக்கு. அன்னதானத்துக்கு போறதா ஐயா.
போட்டு கையில கொடுப்போ. என்ன அதுக்குள்ள அது ஒண்ணு இல்லை போ.
இல்ல, அதோட இது கம்மியான வராங்க.
ஒன்பதாம் மாப்பிள இது ஒன்பதாயிரம் கொடு. இது ஒன்பதாயிரம் அஞ்சூறு ரூபா மேல கொடு மாப்பிள, போட்டு விடு. அதே முடி.
என்ன எவ்வளோ வாங்கினீங்க?
ஆ பாருங்க, அது போட்டோ எப்படிங்க?
என்ன மாப்பிள
ஒம்பதாயிரத்தி ஐநூறு. என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கோயில்
கோயில் கொடையா? எந்த ஊர்ண்ணா?
அன்னதான் அன்னதானத்துக்கு போடுறோம்.
அன்னதானத்துக்கு. எந்த ஊர்ண்ணா?
ஓவரி கோயில்ல கிடா வெட்டி போடணும்.
அப்படியா? அது அது கிடா போடுவாங்களா அந்த கோயிலில்?
ஓவரி பக்கத்துல சாத்தான் கோயில் இருக்கு.
ஆ ஆ சாத்தான் கோயில், சோமலிங்க சுவாமி கோயில்.
அது பக்கத்துல ஆ சோயமலிங்க சாமியில கறி சேர்க்க முடியல அவரு.
ஆ அதான் கேட்டேன்.
அது பக்கத்துல ஐயன் கோயில் இருக்கு.
ஆ பங்குனி உத்திரத்துக்கா?
அதில் வெட்டி வர்றவங்களுக்கு சாப்பாடு. இல்ல இல்ல, நான் நாளைக்கு ஒரு சின்ன வேண்டுது.
ஆ ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
என்ன பரவாயில்ல, எல்லாம் ஜாஸ்தி தான். முப்பத்தஞ்சாயிரத்துலாம் கிடா இருக்க.
அது தூக்கி அது ஒண்ணும் செய்யாது, பிரச்சனை.
ஆ
போட்டு அவங்க அதுக்கெல்லாம் போகாது, தெய்வத்து தானே. பதினஞ்சு ரூபாய் தானே போட்டு போட்டு கையில கொடு. போட்டு மாப்பிள வச்சு பிடிக்காத, போட்டு விடு. இதுல தொட்ட கடை கையில விரும்பி வாங்கின சொட்ட கடைக்கு சொட்டை இந்து கையில அது உனக்கு தெரியாது. ரெண்டாவது முறை பார்த்தோம்.
கருத்த கிடா, கருத்த கிடா எவ்வளோண்ணா?
கருத்த கடை ஒவ்வொன்றும் பதினேழாயிரம் ரூபா.
பதினேழாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதினஞ்சு வரைக்கும் கேட்காங்க.
ஆ கூட ஐநூறுரூவா இருந்தால் கொடுத்துருவீங்களா?
ரெண்டாயிரம் பதினாறு வந்தால்
ஆ பதினாறு. பல்லு?
பல்லு பல்லு போடாத குட்டி.
ஆ வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி.
ஆ வளர்ப்பு கேட்டு.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று அறுபத்தி மூணு பதினாலு பதினாறு.
செல் நம்பர் எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
கைத்தாரில்
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி ஆ ஆ கோயிலுக்கு வாங்கி.
கருத்த கிடா, கோயிலுக்கு ஏற்ற கிடா வாங்கிடலாம்.
ஆ சரி, குட்டியா வந்தோம்.
கிடா பார்க்க வந்தீங்களா?
ஆமா ஆமா, குட்டி பார்க்க வந்தோம்.
ஆ வீட்டு வளர்ப்புக்கா?
குட்டியை கொஞ்சம் ஆ வளர்ப்பு இருக்கு, வளர்ப்பு இருக்கு.
வளர்ப்புக்கா? ஏ விலை எப்படி இருக்குண்ணா?
விலை முன்னே பின்னே அப்படியுமே இருக்கு, இப்படி இருக்கு.
ஆ
கூடவும் சொல்லாது. ஆமா
பார்த்து வாங்கணும்.
ஆமா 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 ஆமா. குட்டி ஒன்றும் வாய்ப்பு இல்லை, நம்ம எதிர்பார்க்க அளவுல வாய்ப்பு இல்லை.
ஆ எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
நாங்கள் பக்கத்தான், பத்தமடா.
பத்தமடை.
ஆமா ஆமா.
சரிண்ணா.
நேரம் நம்ம சொல்ல முடியாது, அது மட்டும் கறி நம்ம
அடி ஒழுக்கமான சைஸ் மாதிரி சைஸ் மாதிரி நீ விற்கிறாரு தெரியும். கொண்டு போங்க.
மூணெல்லாம் வாங்கல, ஒண்ணு கொடுங்க. மேல ஐநூறு வாங்கிக்க.
அந்த கிடா என்ன விலை கேட்டியா?
பன்னெண்டரை பன்னெண்டு வாங்கி.
கிடா என்ன விலை கேட்டியா?
நான் பத்து ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்கேன்.
பன்னெண்டு கேட்டீங்களா? அவர் எவ்வளோ சொல்றாரு?
பதினஞ்சு ரூபாய் கேட்கேன்.
பன்னெண்டு ரூபாய் கேட்காரா?
பதினஞ்சு தீரல.
தீந்துட்டான். இதுல எங்க கோயிலுக்கு வாங்கிட்டு போயிட்டா வீட்டுல வளர்க்கவா?
கோயிலுக்கியா? குடும்ப கோயில்ல கூட.
குடும்ப கோயிலில் கூடயா?
ஆமா, ஒரு கிடா வெட்டி சாப்பிடலான்னு வந்தேன்.
சரி, கிடா வெட்டி சாப்பிடலாம் வந்தீங்களா?
ஆமா, விலை யாருக்கு மாதிரி இருக்கு?
சரி, நல்லா சாப்பிடுங்க. வேலை நீ பரவாயில்ல, நல்ல வேலை. நீ நல்ல வேலை. எல்லாம் கோயிலுக்கு கிடா அவங்க வந்திருக்காங்க. கோயிலோட நடக்கலாம். இந்த வாரம் நல்லா இருக்கு, அடுத்த வாரம் எப்படி இருக்கு தெரியல.
நான் எவ்வளோக்கு முடிஞ்சு?
பதிமூணு பதிமூணு பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல, கோயில் பரவாயில்ல, நல்ல வேலை தான். அதுக்குள்ள தரமாட்டுக்காங்களே.
ஆ, கருத்த கிடானால ரேட்டு கூடையா?
அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஆயிரம் ரூபா.
ஆ, நான் செங்கடா எவ்வளோக்கு முடிஞ்சு?
செங்கடை நம்ம கூட இல்லை, வாங்கிட்டு போகிறாங்க.
எவ்வளோக்கு?
இருபத்தி ரெண்டு ரூபா நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வாங்கிட்டு போகிறாங்க.
இருபத்தி ரெண்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
இருபத்தேழு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டுக்கு தீர்ந்துருக்கு.
ஆ,
ரெண்டு கிடா குட்டி,
ஆடு ரெண்டு கிடா குட்டி
ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு கருப்பு, சுத்த கருப்பு, கருத்த குட்டி.
எவ்வளோண்ணா?
பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
ஆ, ஆடு எத்தனை பல்லு?
ஆ ஆறு பல்லு, ரெண்டா மூணாவது இது என்ன இருக்க?
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்கு?
பன்னெண்டு ரூபா கேட்காங்க.
பதிமூணாயிரம் வந்தால் கொடுப்பீங்களா?
பன்னெண்டு ஐநூறுவால கொடுத்துடலாம். பன்னெண்டு ரூபா கேட்காங்க, ஐநூறுரூவா கூட நான் கொடுத்துருவோம்.
பன்னெண்டாயிரம். ஆ,
நல்லா போடுங்க.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை நல்லா இருக்கு, விலை இன்னைக்கு.
ஆ.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன், இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் கேட்காங்க.
ஆ, எத்தனை பல்லு கிடாண்ணா?
கடா நாலு பல்லு.
இது மாப்பிள்ளை கிடாயா, ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாயா?
ஆ ஆ ஆட்டுக்கு போடலாம், எதுக்குனாலும் செய்யலாம், என்னன்னாலும் பண்ணலாம்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஆ ஒரு இருபத்தி ஆறு ரூபானா கொடுக்கலாம்.
எவ்வளோண்ணா கொடுப்பியா? ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
அதான் முப்பத்தஞ்சு கிலோ கறி மதிப்பு வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
ஆ
செல் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தெட்டு எழுபது தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஒன்று அறுபத்தி ரெண்டு.
இதை மாதிரி மாப்பிள்ளை கிடா வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிடலாம். என்ன கிடக்குலா கடை ஃபுல்லாமே நம்ம கடை தான். செங்கடா கோயிலுக்கு சீசன் ஃபுல்லாக பாருங்க, செங்கடா எல்லாமே பிடிச்சி பாருங்க. எல்லாம் ஒவ்வொரு கடாயும் நம்மகிட்ட ஏழு கிலோல இருந்து இருபது கிலோ முப்பது கிலோ வரைக்கும் இருக்கு கடா.
ஆ,
எல்லாம் நாலு தட்டி நம்ம தட்டி தான்.
எது வேணாலும் வாங்கிடலாம்.
எது வேணாலும் வாங்கிடலாம். செங்கடா, கருவு கடா, சுத்த கருப்பு கடா, எந்த கடா வேணாலும் வாங்கிடலாம் கோயிலுக்கு.
முப்பத்தாயிரம் ரூபா நாலு மணி கிடையாது.
தூக்கி காமிங்க.
வாங்க.
எவ்வளோண்ணா?
முப்பத்தாயிரம் ரூபா செங்கடை அம்மன் கோயில் கட்டுவாங்க.
ஆ, செங்கடாய் கோயிலுக்குள்ளது. ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு.
இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழு.
கூட ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம், இருபத்தெட்டுனா கொடுத்துருவேன்.
ஆ ஆ, செல் நம்பர் சொல்லுங்க.
நாலே பல்லு பல்ல பாருங்க. ஒரு நர கிடையாது, ஒன்றும் கிடையாது, சுத்த செங்கடை.
செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் எண்பத்தி ரெண்டு எழுபது எண்பத்தி மூணு முப்பது நாற்பத்தாறு.
இந்த மாதிரி செங்கடாய் வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
எப்போனா வாங்கலாம் கோயிலுக்கு அந்த வியாபாரம் தான் விற்கி.